இவ்வளோ நாள் நடைமுறையில் இருந்த தேர்தல் பத்திரம் செல்லாதுன்னு உச்சநீதிமன்றத்தோட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பு எதிர்க்கட்சிகள் மத்தியில பெரும் வரவேற்பு ஏற்படுத்தியிருக்கு. உச்சநீதிமன்றம் ஏன் இந்த தேர்தல் பத்திரத்தை கேன்சல் பண்ணாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி தேர்தல் பத்திரம்னா என்ன, அதை யார் யாருக்காக வாங்கலாம், எங்கே வாங்கலாம், எப்போ வாங்கலாம், இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ அரசியல் கட்சிகள் எல்லாமே சர்வீஸ் மனப்பான்மையில தான் இயங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கலாம். இந்தியாவை சேர்ந்த ஒரு தனி நபரோ அல்லது தனிப்பட்ட நிறுவனமோ ஒரு அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்கணும், அதாவது நன்கொடை கொடுக்கணும்னு விரும்பினாருன்னா அவர் ஒரு 20,000 வரைக்கும் கொடுக்கலாம். 20,000க்கு மேற்பட்டு அவர் கொடுக்கணும் அப்படின்னா அதை வந்து பத்திரமா பதிவு பண்ணணும். இதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த தேர்தல் பத்திரம்ன்ற திட்டம். இந்த தேர்தல் பத்திர திட்டத்துல 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்குமே நம்ம பதிவு செஞ்சு ஒரு கட்சிக்கு நிதி உதவி செய்யலாம். இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கணும்னா இந்த கட்சிக்கும் சில தகுதிகள் இருக்கணும். அது என்னென்ன தகுதிகள் அப்படின்னா, இந்த கட்சி ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியா இருக்கணும். இதுக்கு முன்னாடி நடந்த எம்எல்ஏ எலெக்ஷன்லயோ எம்பி எலெக்ஷன்லயோ 1% ஓட்டு வாங்கியிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு தான் இந்த தேர்தல் பத்திரம் மூலமா பணம் வழங்க முடியும். தேர்தல் பத்திரம் வழங்குறது மூலமா இதை வழங்கக்கூடிய நபருக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா, அவங்களோட வருமான வரியில விலக்கு கிடைக்கும். சப்போஸ் ஒரு நிறுவனம் வந்து தேர்தல் பத்திரம் வாங்கி அது மூலமா ஒரு கட்சிக்கு நன்கொடை கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு அமௌண்ட் கொடுக்கலாம்னா அவங்களோட 3 வருஷ வருமானத்துல 7.5% தான் கொடுக்க முடியும். சரி, இந்த தேர்தல் பத்திரங்கள் எங்க கிடைக்கும்ன்ற விஷயத்துக்கு வருவோம். எஸ்பிஐ பேங்க்ஸ்ல மட்டும்தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் கிடைக்கும். இந்தியால நிறைய எஸ்பிஐ பேங்க்ஸ் இருக்கு. எல்லா இடத்துலயுமே இந்த தேர்தல் பத்திரங்கள் கிடைக்காது. குறிப்பா 29 பிரான்ச்சஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் டெல்லி, மும்பை, கல்கட்டா மற்றும் சென்னையில உள்ள பிரான்ச்சஸ்ல மட்டும்தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் கிடைக்கும். இந்த தேர்தல் பத்திரங்கள் எப்ப கிடைக்கும்னா, பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் 4 காலாண்டுகளா பிரிப்பாங்க. ஒவ்வொரு காலாண்டுலையுமே 10 நாட்கள் வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் வழங்குவாங்க. அந்த 10 நாளுக்குள்ள ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது தனிப்பட்ட நிறுவனமோ எந்த கட்சிக்கு நிதியுதவி செய்ய விரும்புறாங்களோ அப்போ அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி அவங்க விருப்பப்பட்ட கட்சிக்கு நிதி உதவி செஞ்சுக்கலாம். இந்த காலாண்டுல உள்ள முதல் 10 நாட்கள்ல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சப்போஸ் அந்த வருஷம் எலெக்ஷன் வருது அப்படின்னா கூடுதலா ஒரு 30 நாட்கள் இந்த எஸ்பிஐ பேங்க்ஸ்ல இந்த தேர்தல் பத்திரங்கள் கொடுப்பாங்க. இந்த தேர்தல் பத்திரத்துல என்னென்ன டீடைல்ஸ் இருக்கும்? இந்த தேர்தல் பத்திரத்தை யார் வாங்குறாங்களோ அவங்கள பத்தின டீடைல்ஸ் எதுவுமே இருக்காது. அவங்கள பத்தின டீடைல்ஸ் எல்லாமே ரகசியமா தான் வைக்கப்படும். அதாவது எஸ்பிஐ பேங்க்ஸ்க்கு மட்டும்தான் இந்த டீடைல்ஸ் தெரியும், வேற யாருக்குமே இந்த டீடைல்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அந்த பேங்க்ல ஒரு உறுதிமொழி பத்திரம் கொடுப்பாங்க. அந்த உறுதிமொழி பத்திரத்துல எந்த கட்சிக்கு பணம் கொடுக்குறாங்க, எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க, இந்த 2 டீடைல் மட்டும்தான் இருக்கும். இப்போ ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது தனிப்பட்ட நிறுவனமோ ஒரு கட்சிக்கு டொனேஷன் கொடுக்குறாங்கன்னா டொனேஷன் கொடுக்குறவங்களோட பேர் இருக்காது. அதுக்கு பதிலா அந்த கட்சியோட பேரும் அவர் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்கன்ற டீடைல்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனா எந்த கட்சிக்கு கொடுக்குறாங்களோ அந்த கட்சியோட அக்கௌண்ட்ல இந்த பணம் கிரெடிட் ஆயிடும். இந்த கட்சி பணம் கிரெடிட் ஆன 15 நாளுக்குள்ள அந்த பணத்தை வந்து விட்ரா பண்ணணும். சப்போஸ் பண்ணலை அப்படின்னா அந்த பணம் அப்படியே ஹோல்ட் பண்ணிடுவாங்க. அந்த கட்சியால அந்த பணத்தை விட்ரா பண்ண முடியாது. இந்த தேர்தல் பத்திர திட்டமுறையை 2017 அறிமுகப்படுத்தி 2018 அமல்படுத்தினாங்க பிஜேபி அரசு. 2019 ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்தாங்க. அது என்ன திருத்தம் அப்படின்னா, 2018க்கு முன்னாடி இந்தியாவை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்க முடியும்னு இருந்துச்சு.
2019க்கு அப்புறம் ஃபாரினர்ஸோ அல்லது ஃபாரின் கார்பரேட் கம்பெனிஸோ இந்தியாவை சேர்ந்த எந்த ஒரு கட்சிக்கு வேணா நிதி உதவி வழங்கலாம் அப்படின்றது தான் அந்த சட்ட திருத்தம். குறிப்பா இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கட்சிகள் எல்லாமே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எதிர்த்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, டொனேஷன் பண்றவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே சீக்கிரட்டா எஸ்பிஐ பேங்க்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கும். இப்போ ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது அப்படின்னா அந்த கட்சிக்கு கீழே தான் பேங்க் செக்டர் வருது. அப்போ அந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கு யார் யாரு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு அமௌண்ட் டொனேஷன் பண்ணிருக்காங்கன்ற விஷயம் வந்து அந்த கட்சிக்கு தெரியணும். அப்போ தங்களோட கட்சிக்கு யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஃபேவராகவும் ஆப்போனன்ட் பார்ட்டிக்கு பணம் கொடுத்தவங்களுக்கு அன்ஃபேவரபிளாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்றது தான் எதிர்கட்சிகளோட ஸ்டாண்டு. ஸோ இதனால வழக்கு தொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ 2019ல இருந்தே இந்த பரிசீலனை பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ 2024ல தான் உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் வந்து செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் நடைமுறை எல்லாமே வெளிப்படையா இருக்கணும். முக்கியமா தேர்தல் நிதி சம்பந்தப்பட்ட தகவல்கள் எல்லாமே வெளிப்படையா இருக்கணும்ன்றது தான். ஆனா இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கான டொனேஷனை யார் கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில் வந்து ரொம்ப சீக்கிரட்டா இருக்கு. இது வந்து ஆர்டிஐ ஆக்டுக்கு அகைன்ஸ்டா இருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டத்துல எந்த கட்சிக்கு யார் பணம் கொடுத்தாங்கன்ற விஷயத்த ஓட்டு போடுறவங்களால தெரிஞ்சுக்க முடியாது. இதனால இந்த திட்டத்தை உச்சநீதிமன்றம் கேன்சல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க பதில் உதவி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திட்டமா இருக்கு. சப்போஸ் ஒரு கார்பரேட் கம்பெனி சில கோடிகள் வந்து ஒரு கட்சிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கட்சி நாளைக்கு வின் பண்ணா அந்த கார்பரேட் கம்பெனி அந்த கட்சிகிட்ட இருந்து பெனிஃபிட்ஸ் எதிர்பார்ப்பாங்கன்றதுனால இந்த தேர்தல் பத்திர திட்டத்தையே முழுசா கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு சில ஆர்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, மார்ச் 13க்குள்ள யார் யாரு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு அமௌண்ட் டொனேஷன் பண்ணிருக்காங்கன்ற டீடைல்ஸை கலெக்ட் பண்ணி அவங்களோட வெப்சைட்லயே வெளியிடணும் அப்படின்றது தான். அது போக ஒரு கட்சிக்கு தேர்தல் பத்திரம் மூலமா வழங்கப்பட்ட நிதி அந்த கட்சி வித்ட்ரா பண்ணல அப்படின்னா மறுபடியும் யார் வந்து அந்த பணத்தை கொடுத்தாங்களோ, யார் வந்து அந்த பணத்தை டொனேட் பண்ணாங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே திரும்ப அனுப்பிச்சிடணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருக்கு. இப்போ சமீபத்துல வெளியான ஒரு ரிப்போர்ட்ல அதிகமான நன்கொடை வந்து பிஜேபி கட்சிக்கு தான் போயிருக்கு அப்படின்றாங்க. பிஜேபிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 6500 கோடிக்கு மேல இந்த தேர்தல் பத்திரம் மூலமா நிதி உதவி கிடைச்சிருக்கு.